இந்த உலகத்துக்கே படியளக்கக்கூடியவர் சிவபெருமான். அவருக்கு தினமுமே பதினாறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் எல்லாம் நடக்குது. இருந்தாலும் கூட இந்த வருஷத்தில் ஒரு தடவை வரக்கூடிய ஐப்பசி மாதம் பௌர்ணமி அந்த அன்னாபிஷேகம் தான் ரொம்ப ரொம்ப மிக மிக விசேஷமான அபிஷேக நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அபிஷேகம் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான புண்ணியமான காரியம் நம்ம அந்த அன்னைக்கு கோவிலுக்கு போய் அன்னாபிஷேகத்தை பார்க்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் ஐப்பசி அன்னாபிஷேகம் வரக்கூடிய நாள் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது இந்த ஐப்பசி மாசத்தினுடைய நிறைவு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஐப்பசி மாதம் நிறைவு நாளாகிய இந்த பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமையில அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு மணிக்கு ஆரம்பிக்குது பௌர்ணமி திதி. நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை மூணே முக்கால் மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இருந்தாலும் கூட ஐப்பசி அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது இந்த வருஷம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை தான் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தடவை ரொம்ப ரொம்ப விசேஷமான மூணு நட்சத்திரங்களும் ஐப்பசி பௌர்ணமி திதியில சேர்ந்து வந்திருக்கு. அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த மூணு நட்சத்திரங்களும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானுக்கு அவருடைய லிங்க வடிவம் எல்லாம் தெரியாமல் முழுவதும் அப்படியே அன்னத்தால் மூடி அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதுதான் அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது. இந்த அன்னாபிஷேகம் இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப சிவபெருமான் மனம் குளிர்ந்து போயிருவாராம், ரொம்ப சந்தோஷப்படுவாராம். அப்படி அவர் சந்தோஷப்படுறப்ப நல்லா மழை வந்து பொழியுமா, பயிர்களெல்லாம் வாடி வதங்காம நல்லா செழிப்படையுமா, விவசாயம் அப்படிங்கிறது வந்து செ நல்லா செழிச்சு இருக்குமா, விவசாயிகள் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்களாம். அதுக்காகவே இந்த மாதிரி ஒரு அன்னாபிஷேகம் நடக்குது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணியமான விசேஷமான இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம அந்த கோவிலில் போய் வழிபாடு செஞ்சு சிவபெருமானை கும்பிடுறப்ப அங்கே கொடுக்கக்கூடிய அந்த அன்னப்பிரசாதத்தை குழந்தைகள் இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அன்னாபிஷேகம் பார்க்கறதுக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, கோவிலுக்கு அங்கே அபிஷேகத்துக்கெல்லாம் பொருட்களெல்லாம் வேணும் அப்படின்னா கேட்பாங்க. பருப்பு காய்கறிகள் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. இருந்தாலும் கூட அதில் முக்கியமான ஒரே ஒரு விஷயம் மட்டும் இத்தனை நாள் நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இனிமேல் அன்னாபிஷேகம் அப்படின்னாலே பச்சரிசி மறக்காமல் வாங்கி கொடுங்க. பச்சரிசி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்தது உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பு உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஐப்பசி பௌர்ணமி நாளில் அந்த பதினஞ்சாம் தேதி நவம்பர் பதினஞ்சாம் தேதி வருது இல்லையா, அந்த நாளில் காலையில் உங்கள் வீட்டில் அதே மாதிரி பச்சரிசி வாங்கி வையுங்க. முடியாட்டி ஒரு கிலோ பச்சரிசியாச்சும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அந்த நாளில் வந்து இந்த ஒரு பொருள் மட்டும் வாங்க மறந்துடாதீங்க. கோவிலுக்கும் அன்னதானத்துக்கும் பச்சரிசி வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அரிசி கொடுக்காதீங்க, கடைகளில் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி வாங்கி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த அன்னப்பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அது வாங்கி வா சாப்பிடுங்க மறக்காமல். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா சந்திர பகவானுக்கு உரிய தானியம் வந்து அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி தான் வந்து அந்த அரிசியினால் ஆன அன்னத்தை தான் சிவபெருமானுக்கு அலங்காரமாக அன்னாபிஷேகமாக வந்து பண்ணுறாங்க. சந்திர பகவானுடைய சாபம் முழுமையாக நீக்கப்பட்ட நாள் வந்து இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் தான் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறதும் நடக்குது. இந்த மாதிரி நம்ம அந்த அன்னாபிஷேகத்தை போய் ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம பார்க்குறப்ப நம்மளுக்கு சந்திரனால் வந்த தோஷங்களெல்லாம் நீங்கிரும், சந்திர தோஷம் போயிடும், சந்திரனால் ஏற்பட்ட பாதிப்புகளெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி அன்னாபிஷேகம் பார்க்குறப்ப உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வந்து இருக்கவே இருக்காதான். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நம்மளுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்து நம்மளுடைய கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியது. உங்கள் வீட்டில் நீங்கள் லிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி சுத்தபத்தமாக இருந்து அன்னத்தை வடித்து நீங்கள் அந்த லிங்கத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. நீங்கள் அதே மாதிரி அன்னாபிஷேகத்தன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச உங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. எது உங்களால் முடியுமோ உங்களுக்கு அன்னப்பிரசாதமாக ஏதாவது ஒரு சாப்பாடு சமையல் செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஒளி வீசி பிரகாசமாக இருக்கும். எப்போவுமே வந்து உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.